ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான முறையில் சிக்கன் அரை கிலோ வாங்கி கழுவி வச்சுருக்கிறேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். மொத்த வெங்காயத்தை சேர்த்துட்றேன். இப்போ இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், இருக்கட்டும். மசாலா ஐட்டம் பட்டை, ஸ்டார் பூ, இலை, மராத்தி மொக்கு, லவங்கப்பூ, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஏலக்காய், இவ்வளவு தான் மசாலா ஐட்டம்ஸ். மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துட்றேன். கலந்து விட்டுடலாம்.
எவ்வளோ பிச்சு போட்டு
இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு இது மொத்தத்தையுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற கலவை. 2 தக்காளி. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். மொத்தத்தையும் சேர்த்துட்றேன். மொத்தத்தையும் சேர்த்தாச்சு. தக்காளி கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு கலந்து விட்டுறேன். இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். கலந்து விட்டுறேன். அது எல்லாமே கொஞ்சம் கலந்து வரட்டும். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா பவுடர், ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பவுடர், அரை ஸ்பூன் போல் தனியா பவுடர் நம்ம இப்போ அதில் சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், பிறகு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுடலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இந்த மிக்சி கழுவுன தண்ணி தான் நான் அதில் சேர்க்குறேன். கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். அதை கலந்து விட்டுடலாம்.
அரிசி போட்டேன்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் நான் தேவையான அளவு நான் சேர்த்துட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலந்து விட்டுறேன். இது நல்லா வெந்து வரட்டும். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துட்டோம். அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்தேன். நல்லா வெந்து வரட்டும். குழம்பு நல்லாவே கொதித்து வந்துச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கலந்து விட்டுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.